சென்னையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழகத்திலிருந்து வரிப்பணம் அதிகம் தருகிறோம், ஒரு ரூபாய் தந்தால் 7 பைசா தான் திரும்புகிறது என்கிறார்கள். மற்ற சலுகைகள் எல்லாம் எங்கிருந்து வருகிறது? அனைத்துக்கும் முக்கியத்துவம் தந்து வருகிறோம். ஜனரஞ்சகமாக இவர்கள் பேசுவதே தப்பு என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக திமுக எம்பி கனிமொழி தனது எக்ஸ் வலைதள பதிவில் தெரிவித்துள்ளது, நீங்கள் தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் ஏளனம் செய்வதற்கு தான் இத்தனை காலமாக எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம் நாங்கள். வரலாற்றில் தமிழ் மக்களை பழித்தவர்களின் நிலை என்ன என்பதை அம்மையார் நிர்மலா சீதாராமன் ஒரு நிமிடம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழுக்காகவும் எங்களது உரிமைகளுக்காகவும் போராடுவது உங்களுக்கு ஏளனத்திற்கு உரியதாக தோன்றுகிறதா? தமிழர்களை எள்ளி நகையாடும் உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மறுபடியும் விரைவில் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று குறிப்பிட்டுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.